Paris கார்தனோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து ஆதரவு வழங்கி வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Car ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால், கோல் சிட்டி, 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உலகத்தை உலுப்பியுள்ள பெரும் சோகம் இந்திய மண்ணில் ஜூன் 12ஆம் தேதி நிகழ்ந்துள்ளது. இந்தியா அகமதாபாத்தில் இருந்து லண்டன் கெட்விக் விமான நிலையத்திற்கு வரவேண்டிய போயிங் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் 241 பேர் உயிரிழந்துள்ளனர். ஒருவர் உயிர் தப்பியுள்ளார். 205 உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியிருப்புக்குள் இந்த விமானம் வீழ்ந்ததால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விபத்து குறித்து பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கும் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் தனது அனுதாபத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த அனுதாப செய்தியை எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் எமனுவல் மேக்ரோ பதிவிட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகளின் கடல் மாநாடு ஓஷன் கான்ஃபரன்ஸ் ஜூன் 9 முதல் 13 வரை பிரான்சின் நீஸ் நகரத்தில் நடைபெறுகிறது. கடல் பாதுகாப்பு, கடலின் நிலையான பயன்பாட்டை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்படுவது ஆகியன தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைப்பது இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கங்களாக உள்ளன. இந்த மாநாடு France மற்றும் கோஸ்டரிக்கா அரசாங்கங்களால் இணைந்து நடாத்தப்படுகின்றது. இந்த மாநாட்டில் பல நாடுகளின் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், அறிவியலாளர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கலந்து கொள்கின்றார்கள். இந்த மாநாடு உலகளாவிய கடல் பாதுகாப்பு மற்றும் நிலையான பயன்பாட்டை மேம்படுத்துவதற்கான முக்கியமான படியாக கருதப்படுகின்றது. மாநாட்டின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று 2030ஆம் ஆண்டு வரை உலகின் 30% கடல் பகுதிகளை பாதுகாக்கும் இலக்கை அடைவதற்கான நடவடிக்கைகளை மேம்படுத்துவதுடன் கடல் மாசுபாடு, மீன்வளத்தை அதிகப்படுத்துதல், ஆழ்கடல் சுரங்கம் போன்ற பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்பதை இந்த மாநாடு கவனத்தில் கொண்டுள்ளது. மாநாட்டின் முடிவில் நீஸ் கடல் நடவடிக்கை திட்டம், நீஸ் ஓசியோ ஆக்சியோ பிளான் என பெயரிடப்பட்ட அறிக்கை வெளியிடப்படும். இந்த அறிக்கை கடல் பாதுகாப்பு மற்றும் நிலையான பயன்பாட்டை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்கான உறுதிப்பாடுகளை உள்ளடக்கி இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த விடயத்திற்கு France குடியரசுத் தலைவர் பதிலடி கொடுத்துள்ளார். கிரீன்லாந்து, அட்லாண்டிகா ஆகியவை விற்பனை செய்யப்பட மாட்டாது என்று பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறைகூவல் விடுத்திருக்கிறார். சர்வதேச தலைவர்கள் பலர் கூடியிருந்த மாநாட்டில் வைத்தே எமனுவல் மேக்ரோ இதனை தெரிவித்துள்ளார். France நீஸ் நகரத்தில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் கடல்கள் சார் மாநாடு தொடர்பில் பேசுகின்ற பொழுதே மேக்ரோ இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபரின் எதேச்சையான கருத்துக்கு அவர் பதிலளித்துள்ளார். இந்த மாநாட்டில் மேக்ரோ கடல் பாதுகாப்பிற்கான பன்னாட்டு ஒத்துழைப்பின் அவசியத்தை வலியுறுத்தியிருந்தார். மேலும் உயர் கடல் ஒப்பந்தத்தை விரைவில் நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். பூமி வெப்பமடைந்து கொண்டிருக்கும் பொழுது கடல் கொதித்துக் கொண்டிருக்கின்றது என்றும் எமனுவல் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார். கடல் பாதுகாப்பிற்கான அறிவியல் மற்றும் ஆராய்ச்சியில் திறந்த கூட்டாண்மையின் அவசியத்தையும் மேக்ரோ வலியுறுத்தினார். கடல் மற்றும் உயிரியல் பன்முகத்தன்மை என்பது அறிவியல் ரீதியாக நிறுவப்பட்ட உண்மைகள் என்றும் கூறினார்.
உயர் கடல் ஒப்பந்தம் குறித்த மாநாட்டின் பொழுது 50 நாடுகள் அதை அங்கீகரித்துள்ளன என்றும் மேலும் 15 நாடுகள் அதை அங்கீகரிக்க தயாராக உள்ளன என்றும் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் 2023 கையெழுத்தானது. மேலும் 60வது அங்கீகாரத்திற்கு பின்னர் 120 நாட்களில் நடைமுறைப்படுத்தப்படும் ஆழ்கடல் சுரங்கத்திற்கான தடை அவசியமானது என்று மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். ஆழ்கடல் சுரங்கம் பயனற்ற பொருளாதார நடவடிக்கை என்றும் அதன் மூலம் உயிரியல் பன்முகத்தன்மை அளிக்கப்படும் என்றும் மேக்ரோன் எச்சரிக்கை செய்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France இல் மாணவர் ஒருவரால் குத்திக் கொல்லப்பட்ட ஒரு பெண் கல்வி உதவியாளருக்கு நாடு தழுவிய ரீதியில் பாடசாலைகளில் ஜூன் 12 வியாழக்கிழமை பகல் 12 மணிக்கு ஒரு நிமிட அமைதி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது.
France வடகிழக்கு பிராந்தியத்தில் உள்ள நோஜோ ஓமான் நகரில் நிகழ்ந்த ஒரு கொடூரமான சம்பவத்தில் ஒரு 14 வயது கல்லூரி மாணவரால் கல்லூரியின் ஒரு பெண் கல்வி உதவியாளர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். இது நோஜோனில் உள்ளோரை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த சம்பவம் பாடசாலை வளாகங்களில் ஆயுதங்களின் அச்சுறுத்தலை மீண்டும் ஒருமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருப்பதாக கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் மாணவர்கள், பாடசாலை ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் குறித்து மீண்டும் சிந்திக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக் காட்டுகிறது. பாடசாலைகளுக்கென விசேட பாதுகாப்பு படையை அமைக்க வேண்டும் என்று முன்னாள் பிரதமர் கெப்ரியேல் அத்தால் அரசாங்கத்தில் யோசனை ஒன்றை முன்வைத்திருந்தார். இன்றைய பிரதமர் பிரான்சுவா பைரோவும் பாடசாலைகளின் சுற்று வட்டாரங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. France அரசாங்கம் எக்ஸ், ப்ளூ ஸ்கை, ரெட்டிட் போன்ற சமூக ஊடக தளங்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக அவற்றில் ஆபாச உள்ளடக்கங்கள் பரவுவதை தடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கைகள் குழந்தைகள் அவற்றை அணுகுவதை தடுப்பதற்காக எடுக்கப்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் முயற்சியில் புதிய வேகத்தை ஏற்படுத்தியுள்ளார். இது ஒரு பாடசாலை உதவியாளர் கொலைக்கு பின்னர் நடைமுறைக்கு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆபாச ஆடம்பர உள்ளடக்கங்களை பரப்பும் தளங்களை பிரத்யேகமாக வகைப்படுத்தி கடுமையான வயது சரிபார்ப்பு தேவைகளை நடைமுறைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கைகள் பின்பற்றப்படாவிட்டால் குறிப்பிட்ட தளங்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம், தேடு பொறிகளில் இருந்து அவை நீக்கப்படலாம் அல்லது முற்றிலுமாக தடை செய்யப்படலாம். டிஜிட்டல் அமைச்சர் கிளாரா சபாஸ் அலுவலகம் எக்ஸ் தளம் இந்த வகைப்படுத்தலுக்கு நெருக்கமாக உள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆனால் சமூக ஊடக தளங்களை ஆடம்பர தளங்களாக வகைப்படுத்துவதற்கான முயற்சிகள் சட்ட ரீதியாக சிக்கலாக இருக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஐரோப்பிய டிஜிட்டல் சேவைகள் சட்டத்தின் கீழ் மிகப்பெரிய இணையதளங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகாரம் ஐரோப்பிய ஆணையத்திடம் மாத்திரமே உள்ளது. தனிப்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடம் அவை இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. France அரசாங்கம் சமூக ஊடக பயன்பாடுகளை கடுமையாக்குவதற்கான முயற்சிகளில் தற்பொழுது ஈடுபட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய அளவில் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்யும் முயற்சிகள் பிரசல்ஸில் ஆதரவு பெற்று வருகின்றது.
ஆடம்பர உள்ளடக்க தளங்களில் இருந்து குழந்தைகளை விலக்குவதற்கான ஐரோப்பிய ஒன்றிய நடவடிக்கைகள் இல்லாத நிலையில் France தனது வழியில் செல்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. இஸ்ரேல் நாட்டினால் கைது செய்யப்பட்ட 4 பிரெஞ்சு செயற்பாட்டாளர்கள் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்லும் மெட்லின் என்ற கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரால் தடுக்கப்பட்டார்கள். இவர்கள் விரைவில் பிரான்சுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று France நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ தெரிவித்துள்ளார். இந்த செயற்பாட்டாளர்களில் ஒருவரான ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிமா ஹசன் சிறிது நேரம் தனிமை சிறையில் வைக்கப்பட்டிருந்தார் என்று ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ரிமா ஹசன் மற்றும் பிரேசிலிய செயற்பாட்டாளர் தியாகோ அவிலா ஆகியோர் தனிமை சிறையில் வைக்கப்பட்டார்கள். பின்னர் ரிமா ஹசன் மீண்டும் ரம்லாவில் உள்ள ஜிவோ சிறையில் மாற்றப்பட்டிருந்தார். ஆனால் அவிலா இன்னும் தனிமை சிறையில் உள்ளார் என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் மெட்லின் படகையும் அதன் 12 பேர் கொண்ட குழுவினரையும் பலஸ்தீன் காசா பகுதிக்கு அருகிலுள்ள சர்வதேச கடலில் தடுத்திருந்தார்கள்.
4 பிரெஞ்சு செயற்பாட்டாளர்கள் வார இறுதிக்குள் நாடு கடத்தப்படுவார்கள் என்று பிரெஞ்சு வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். 4 செயற்பாட்டாளர்கள், அவர்களில் 2 பிரெஞ்சு குடிமக்கள் மற்றும் ஸ்வீடன் செயற்பாட்டாளர் கிரேட்டா துன்பர்க் ஆகியோர் 100 ஆண்டுகள் இஸ்ரேலுக்குள் நுழைய தடை செய்யப்பட்ட பின்னர் உடனடியாக நாடு கடத்தப்படுவதற்கு ஒப்புக்கொண்டனர். பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பைரோ இஸ்ரேல் பலஸ்தீன மோதலை அரசியல் கவனத்திற்காக பயன்படுத்துவதற்கு இந்த செயற்பாட்டாளர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலம் மோதலுக்கு தீர்வு காண முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் உடனடி போர் நிறுத்தம், ஹமாஸ் குழுவால் பிடிக்கப்பட்டுள்ள அனைத்து பணைய கைதிகளின் விடுதலை மற்றும் மனிதாபிமான உதவிகளை உடனடியாக அனுப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அமைச்சர் பரோ வலியுறுத்தியுள்ளார். கப்பல் விவகாரம் சர்வதேச அளவில் தற்பொழுது கவனம் பெற்று வருகின்றது. மேலும் பல நாடுகள் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனம் இடையே நிலவும் மோதலை தீர்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. France கார் உற்பத்தி நிறுவனமான ரெனால்ட் ட்ரோன் உற்பத்தியில் ஈடுபடுகிறது. உக்ரைனில் ட்ரோன்கள் தயாரிக்க ரெனால்ட் ஒத்துழைப்பு வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பாதுகாப்பு துறையில் சிறப்பு பெற்றுள்ள ஒரு பிரெஞ்சு நிறுவனத்துடன் சேர்ந்த கூட்டு முயற்சி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன் உற்பத்தி நிலையங்கள் உக்ரைன் போர்க்களத்திற்கு அருகில் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஐரோப்பாவின் ஆயுதம் ஏந்தும் நடவடிக்கையின் மேலும் ஒரு முக்கிய அடையாளம் எனவும், உக்ரைனில் போர் தொடங்கி 3 ஆண்டுகளுக்கு பின்னர் ஏற்பட்ட புதிய திருப்பம் என்றும் ரெனால்ட் நிறுவனத்தின் ட்ரோன் உற்பத்தி விவகாரம் பேசப்பட்டு வருகிறது. உக்ரைன் இராணுவம் 4 மில்லியன் ட்ரோன்களை 2025 பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக போர்க்களச் செய்திகள் வெளியாகியுள்ளன. ட்ரோன் உற்பத்தியானது பிரெஞ்சு இராணுவத்திற்கும் பயன்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன் உற்பத்தியில் France பின்னடைவை எதிர்கொண்டுள்ளது என பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்தியன் லூகர்னு கூறியுள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.